அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம செய்யூரில் இருக்கக்கூடிய SPL நிறுவனத்திற்கு எதிராக நிறைய போராட்டங்கள், நிறைய முயற்சிகள், எந்த போராட்டமும் எடுக்கலை, முயற்சிகள் எடுத்தோம். எல்லாமே ஒரு ஃபெயிலியரில் தான் முடிஞ்சுது. இது இல்லாமல் மதுராந்தகம் வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 குவாரிகள், இந்த 10 குவாரிகள்லையுமே வந்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக அவங்க அந்த ஜல்லி எடுக்கிறது, அந்த மலைகளை உடைக்கிறது, இது மாதிரி சட்டப்பூர்வமாக இல்லாமல் சட்டத்தை மீறி பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் தாசில்தாரம் நாம் போய் தொடர்பு கொள்கிறோம். தொடர்பு கொள்ளும் போது அதுக்கான விஓவுக்கு போயிருக்கோம், பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த புதன்கிழமை வரைக்கும் அவங்க நமக்கு டைம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் என்ன பண்ண போகிறோம், வியாழக்கிழமை புதன்கிழமை அவங்க சொல்கிறாங்களா இல்லையான்றதை பார்த்துக்கிட்டு வியாழக்கிழமை டெல்லி போகிறோம். டெல்லி போய் வியாழன் வெள்ளி அங்கே தங்கியிருந்து அங்கு சுரங்கத்துறை அதிகாரிகள் இருக்காங்க, மேலதிகாரிகள் இருக்காங்க. மேலதிகாரிகளை பார்த்து என்ன இது மாதிரி போயிட்டுருக்கு, தமிழகத்தில் தமிழக அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, இது சம்பந்தமாக மத்திய குழு வரணுன்ற மாதிரி நம்ம ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். கோரிக்கை மட்டும் இல்லை, இதை மனுவாகவே கொடுக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கோம், இதை மத்திய சுரங்கத்துறை அதிகாரிகளுக்கு இதை அனுப்பியிருக்கோம். அவங்க வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும், இது என்னன்னு சொல்லிட்டு கேட்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஒரு பதில் மனு அனுப்பியிருக்காங்க. நாமளும் அனுப்பியிருக்கோம். இன்னொருத்தர் அரியலூர் மாவட்டத்தில் ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. இவருக்கும் பதில் கிடைக்கல. என்னன்னா பதில் வந்து தமிழக அரசாங்கத்தில் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் வந்து சரியாக செயல்படலை. அந்த காரணத்தினால இப்போ வந்து ஒரு மேல் நடவடிக்கை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஒரு அனுமதிக்கப்பட்ட அளவுன்னு ஒன்று இருக்குது. ஒரு 10 மீட்டர்னா 10 மீட்டர், 20 மீட்டர்னா 20 மீட்டர், இவ்வளோதான் இருக்குது. அதில் பாதாளத்துக்கு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெண்மணியில் வந்து ஒரு மிகப்பெரிய கீழே ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு தரையில் நோண்டி எடுத்திருக்காங்க. அந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி ரப்பி அப்படி இருக்குது. அது மிகப்பெரிய ஆபத்தான சூழல் தான் அது இருக்குது. ஆனால் இது இதெல்லாம் எங்கே போய் முடியுன்றது தெரியல. இது அனைத்தையும் எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த போராட்டத்தில் வெற்றி கிட்டும். இந்த வியாழக்கிழமை, வரக்கூடிய வியாழக்கிழமை அதிகாலையில் டெல்லி போயிட்டு அன்னைக்கு வியாழக்கிழமையே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். போய் பார்த்து அதற்கான நடவடிக்கைகள் என்னன்றதை நிச்சயமாக எடுக்காமல், நடவடிக்கை எடுக்காமல் விட மாட்டோம். நடவடிக்கை எடுக்காத வரை எங்களுடைய விஷயத்தில் நாங்கள் அசால்ட்டாக இருக்க போகிறது கிடையாது. மக்களுக்கான பிரச்சனை இது. மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும் இந்த குவாரிகளுடைய செயல்பாடுகளால். புதன்கிழமை ரிசல்ட் எப்படி வருதுன்ற எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல. ஏன்னா இவ்வளோ நாள் எடுத்ததை இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் வியாழக்கிழமை டிக்கெட் போட்டாச்சு. வியாழக்கிழமை டெல்லி போகிறோம். இருந்து நிச்சயமாக இந்த சுரங்கத்துறையில் நடக்கக்கூடிய ஊழல்களை வெட்ட வெளிச்சமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.